அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் நாள், வளர்புறை தசமி திதி இரவு எட்டு மணி வரை, பிறகு ஏகாதசி. பூசம் நட்சத்திரம் காலை ஆறு இருபத்தஞ்சு மணி வரை, பிறகு ஆயில்யம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஆறு முப்பது தொடக்கம் ஏழு முப்பது வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது தொடக்கம் பன்னெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சுப முகூர்த்த நாள். உலக சுகாதார தினம். இன்றைய நன்னாளில் தெய்வீகம் மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, கிணறு குளம் போர்வெல் அமைக்க, வாஸ்து பூஜை செய்ய நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ ராமபிரானை வழிபட சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.